நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து நாலரை டு அஞ்சு மாதம் குட்டியாக எடுக்கணுங்க. வெயிட் வந்து ஒரு பதினஞ்சு கிலோக்கு மேலே இருக்கிற குட்டியாக வந்து எடுத்தீங்கன்னா, நாம் ஓனாக சைலேஜ் ரெடி பண்ணி இருக்கிறதுனால நான் சைலேஜ் போடுறேங்க.
ஓகே.
குட்டி வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கிலோ வரலும் கொஞ்சம் வேகமாக வந்து குட்டி எந்திரிச்சிருங்க. ரெண்டாவது பேட்ச் வந்து நான் அப்படியே சைலேஜுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக மாறிட்டேங்க.
சரி சரிங்க. இப்போ
என் பண்ணையை பொறுத்தவரையிலும் மாதம் வந்து நாலு டு நாலரை கிலோ நான் கொண்டு வந்துட்டு பச்சையை போட்டு குட்டி வந்து இந்த அட்மாஸ்பியருக்கு செட் பண்ணியிருந்தேங்க.
கொண்டு வந்துடுங்க.
இந்த கண்டிஷனுக்கு செட் பண்ண பிறகு நானூறு கிராம் மொதல் மாதம், ரெண்டாவது மாதம் அறநூறு கிராம், மூணாவது மாதம் எட்நூறு கிராம், அதுக்கப்புறம் எட்நூற்றம்பது, ஒரு கிலோ கிட்ட கூட போயிடும்.
சரி சரிங்க. ஓகே.
எட்டு நாள் அந்த கொண்டு வந்தது ஒரு எட்டாவது நாளில் நம்ம வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன் பண்ணிடணும். முப்பது கிலோ லைவ் வெயிட் இருக்கிற ஒரு குட்டி இருக்குங்கன்னா சாலிடாக உங்களுக்கு வந்து பதினாறுலேருந்து ஒரு பதினேழு கிலோ கறி கறி மட்டும் வருங்க.
சரி சரி. வந்துடும்.
ஆ வணக்கம் பிரதர்.
வணக்கம் தான்.
லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆடு பார்த்து வாங்கணும், எப்படி நம்ம பண்ணை அமைக்கலாம், ஆரம்ப காலத்தில் எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத தெளிவாக வந்து பார்த்துருந்தோம். அந்த வீடியோவோட கண்டினியூட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ பார்ப்போம். பேர் மட்டும் நம்ம பண்ணை லொக்கேஷன் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லிடுறோம்.
என் பேர் ரவி வர்மாங்க. நம்ம பண்ணை வந்து சேலம் மாவட்டம் Omalur தாலுக்கால மேல் காமானப்பட்டிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க.
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் டேரெக்டாக குட்டி வாங்கிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பரனில் ஏற்றிடுவீங்களா? என்னென்ன பண்ணுறீங்க ஆரம்பத்தில் வாங்கிட்டு வந்தோம்?
குட்டி வாங்கிட்டு வந்த உடனே முத நாளே அதாங்க பரனில் ஏற்றிடுவாங்க. சாயந்தரம் குட்டி நமக்கு வந்து இறங்குதுங்கன்னா பெருசாக தீவனம் போட மாட்டோம்னு வச்சுங்களேன். அதாவது பருப்பு தீவனமே நம்ம கையில் தொட மாட்டோம். இருக்கிற பச்சையை தட்டோ ஏதோ ஒரு பச்சையை நம்ம அரைச்சி அப்படியே கொஞ்சம் மேலாக தூவி விடுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் மறுநாள் வந்து இந்த மாதிரி ஒரு மூணு நாளைக்கு வந்து பச்சையை தான் கொட்டிகிட்டு இருப்போம்.
பச்சை தீவனம் தான் கொடுப்பாங்க.
ஆமாம்
இப்போ கொண்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்சின், குடற்புழு நீக்கம் அதெல்லாம் வந்துட்டு அடுத்தடுத்து பண்ண வேண்டியது இருக்கும் பிரதர்.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படிங்க ப்ரோ பண்ணுறீங்க?
குட்டி கொண்டு வந்து ஒரு நாலு அஞ்சு நாள் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து பச்சையை போட்டு குட்டியை வந்து இந்த அட்மாஸ்பியருக்கு செட் பண்ணிடணுங்க. இந்த கண்டிஷனுக்கு செட் பண்ண பிறகு நமக்கு தெரியுது குட்டி ஓரளவுக்கு தெளிவாக இருக்குது, ஓடிட்டு ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு நாள் கழித்து ஃபஸ்ட்டு டிஃபார்மிங் பண்ணிடலாம்.
சரி. ஃபார்மிங் எப்படிங்க ப்ரோ, ஓரலாக கொடுக்குறீங்களா இல்லை இன்ஜெக்ஷனாக?
இல்லை ஓரலாக மொதல் ஃபஸ்ட்டு டிஃபார்மிங் வந்து ஃபென்டாஸ் ப்ளஸ் கொடுக்குறாங்க, அது ஓரலாக தாங்க கொடுப்போம். ரெண்டாவது டிஃபார்மிங் வந்து நம்ம ஹைடெக் வந்து பிளாட்டின் அந்த மாதிரி இன்ஜெக்ஷனாகவும் கொடுக்கலாம், இல்லாட்டி ஓரலாகவும் கொடுத்துர்லாங்க.
எது பிரதர் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு? ஓரலாக கொடுக்குறது நல்லா இருக்குங்களா?
ஆ ஓரலாக கொடுக்கறது தாங்க குடல் புழு நீக்கிறதுக்கு பெஸ்ட்டுங்க. இன்ஜெக்ஷன் பண்ணுறது வந்து நீங்கள் இந்த மாதிரி உனி கொட்டுறது, முடி கொட்டுறதுக்கு இதுக்கெலாம் வந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி முடி அதிகமாக பாஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதில் ஹைடெக்கு ஓரலாக கொடுக்காம ஹைடெக்லேயே வந்து இன்ஜெக்ஷன் இருக்குது பிளாட்டினம், அதை வந்து நம்ம கொடுத்துடலாம்னு வச்சு.
இப்போ இன்னைக்கு காலையில் குடற்புழு நீக்கம் பண்ண மாதிரி சொன்னீங்க. மார்னிங் எப்படிங்க பிரதர் பண்ணீங்க அது?
நம்ம வந்து இன்னைக்கு காலையில் குற்றப்புழு நீக்கம் பண்ணுறோம்னா நேற்று சாயந்தரம் அஞ்சு மணியோட தீவனம் கட் பண்ணிடுவாங்க. அப்புறம் இன்னைக்கு காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து குற்றப்புழு நீக்கம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
காலையில் தீவனமும் கிடையாது.
காலையில் தீவனம் கிடையாதுங்க.
காலையில் தீவனம் எத்தனை மணிக்கு கொடுத்தீங்க?
காலையில் தீவனம் நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணிட்டு மருந்து கொடுத்ததுலேருந்து ஒரு மூணு மூன்றரை மணி நேரங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தீவனம் கொட்டினா அதுவும் ஒரே அளவாக அதிகமாக கொட்டிடக்கூடாது. இப்போ நே ரெகுலராக ஒரு அஞ்சு கிலோ போட்டுட்ருக்கிறோம்னா ஒரு கிலோ குறைச்சே போடலாம்.
கம்மியாக.
ஆமாம், அந்த ஒரு நாளைக்கு கொஞ்சம் லைட்டாக இது பண்ணால் தான் நமக்கு வந்து அந்த மருந்து கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவ் வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ கொண்டு வந்ததுலேருந்துங்க பிரதர் வேக்சின் இந்த அடுத்தடுத்து பண்ணுவீங்களே, அதை அப்படியே தொடர்ச்சியாக சொல்லுங்க பிரதர்.
இப்போ நம்ம கொண்டு வந்ததுலேருந்து அதான் ஒரு ஒரு வாரத்தில் முதல்ல பூச்சி மருந்து கொடுத்துட்றோம், குடற்புழு நீக்கம் பண்ணிடுறோம். கொண்டு வந்ததுலேருந்து ஒரு எட்டாவது நாளில் நம்ம வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன் பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். சீசன் பொறுத்து இப்போ பிபிஆர் டைம்னா பிபிஆர் போட்டுருவோம், அம்மா டைமில் அம்மா ஊசி தடுப்பூசி போட்டுருவோம். ஃபஸ்ட்டு குடற்புழு நீக்கம் பண்ணிவிட்டு அன்னிலிருந்து முப்பதாவது நாளில் சரி சரி செகண்ட் டிஃபார்மிங் பண்ணிடுறோம்.
எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா வந்துட்டு நம்ம டிஃபார்மிங் பண்ணுறீங்க பிரதர்?
மாதத்துக்கு ஒருக்கா டிஃபார்மிங் பண்ணுவாங்க, அதுதான் ரெகுலராக பண்ணுறாங்க. சிலர் வந்து ரெண்டு தடவை டிஃபார்மிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்டுறாங்க. சிலர் ஒரு டிஃபார்மிங் கூட பண்ணுறாங்க. அந்த தொழில் பழக்கத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிருது, புழக்க சரியாகவே போடுது, உரண்டையாகவே போட்டுகிட்டே இருக்குதுன்னா நீங்கள் டிஃபார்மிங் கூட பண்ண தேவையில்லை. ஆமாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்படி பண்ணியும் இருக்காங்க.
இப்போ ஆரம்பத்தில் வந்து குட்டி வாங்கும்போது எத்தனை மாதம் குட்டியாக வாங்கலாம், எவ்வளோ எடைக்கு மேலே வாங்கலாங்க பிரதர்?
நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து குறைந்தது நாலரை டு அஞ்சு மாதம் குட்டியாக எடுக்கணுங்க. லைவ் வெயிட் வந்து ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டியாக வந்து எடுத்தாங்கன்னா வளர்ப்புக்கு ஈஸியாக இருக்குங்க. தீவனம் நல்லா ஃபீடு நல்லா எடுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் எவ்வளோ வந்து வெயிட் கெயின் வந்து கொண்டு வந்துட்டுருக்கீங்க பிரதர்?
என் பண்ணையை பொறுத்தவரையிலும் மாதம் வந்து நாலு டு நாலரை கிலோ நான் கொண்டு வந்துட்டுருக்கேங்க.
சரி. வந்து எத்தனை நாள் வந்து நம்ம குட்டிகளை வந்து வளர்க்குறீங்க பிரதர்?
குட்டி லைவ் வெயிட்டு பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பதினஞ்சு கிலோவில் எடுத்தீங்கன்னா மூணு மாதம் இருபத்தெட்டு டு முப்பது கிலோ ஆவரேஜ் கொண்டு வந்துடலாங்க.
சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டிகள் வந்து வளர்க்கும் போது அது தீவனம் கொடுக்குறதுக்கு அது வெயிட் ஏறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெயிட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா.
ம்
அதுக்கு மேலே போகும்போது வந்து தீவன செலவு வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த எடை வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு வருதுங்க பிரதர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது குட்டி வந்து இருபத்தி எட்டு கிலோ, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கிலோ வரலும் கொஞ்சம் வேகமாக வந்து குட்டி எந்திரிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போடும்போது அதிக தீனி குட்டி சாப்பிடும். இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி குட்டி எந்திரிக்கும். ஆனால் இன்னும் இப்போது அந்த மூ மொதல் மூணு மாதத்து எந்திரிச்ச வேகத்தில் அந்த இருபத்தாறு கிலோ அளவு எந்த வேகத்தில் எந்திரிச்சதோ அந்த வேகத்தில் எந்திரிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ வெயிட் கெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுகளுக்கு எந்த மாதிரி தீவனங்கள் வந்து கொடுக்குறீங்க?
நம்ம மெயினாக வந்து பருப்பு தீவனம் தாங்க மெயின். அதாவது மிக்சர் ஆகி அது வருதுங்க. மூட்டை தீவனம் தான் எடுக்கிறோம்.
இந்த ரேஷியோவில் சொல்கிறாங்க கார்போஹைட்ரேட், புரோட்டீன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி ரேஷியோலாம் அதில் எல்லாமே கலந்து.
ஆமாம் எல்லாமே அவங்களே ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி மினரல் மிக்சரோடு கலந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம வந்து குட்டிக்கு இந்த வளர்ப்பு குட்டி சைஸுக்கு ஒரு குட்டிக்கு எத்தனை கிராம், இரநூறு கிராம்னா இரநூறு கிராம், நானூறு கிராம்னா நானூறு கிராம், அதை போட்டோம்னாவே நமக்கு போதுங்க.
ஓகே ஓகே. மற்ற எதுவும் நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்காது என்ன?
நம்ம பெருசாக ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க, அதே தீவனத்துலேயே குட்டி வந்துடுதுங்க. ஆமாம்,
இந்த தீவனம் வந்து நம்மளுக்கு என்ன ரேட்டில் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குதுங்க பிரதர்?
தீவனம் வந்து கிலோ முப்பது ரூபா ரேட்டில் இப்போது இருக்குங்க. இருக்க இருக்க தீவனம் விலை ஏறிக்கிட்டே தாங்க போகுது. நான் வந்து ஆரம்பிக்கும் போது மூட்டை வந்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாயில இருந்ததுங்க. இன்றைக்கி ஆயிரத்தி ஐம்பது ரூபா வந்துருச்சுங்க. ஏறிட்டே தாங்க போகுது.
காலையில் தீவனம் வந்து ஃபஸ்ட்டு என்ன வைக்கிறீங்க பிரதர்? அடுத்தடுத்து எவ்வளோ டைம் கேப்பில் வந்துட்டு அடுத்தடுத்து வைக்கிறீங்கன்னு மொத்தமாக அப்படியே வரிசையாக சொல்லிடுங்க.
காலையில் வந்து ஆறு டு ஏழு மணிக்குள்ளே பருப்பு தீவனம் போட்டுருவாங்க. போட்டுட்டு தண்ணி வச்சிட்டோம்னா அடுத்து அந்த போட்டதுலேருந்து ஒரு மூன்றரை மணி நேரத்தில் பத்து டு பத்தரையில் வந்து நம்ம வந்து சைலேஜ், நான் சைலேஜ் போடுறேங்க. ஆமாம், நாம் ஓனாக சைலேஜ் ரெடி பண்ணி இருக்கிறதுனால சைலேஜ் வந்து பத்தரை பத்தரை பதினொன்று அந்த டைமில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மதியானம் வந்து நெல்லம்பிலோ கடலக்கொடியோ இது ஏதோ ஒன்று போடலாங்க. நான் வந்து இந்த பலதானிய மாவு இருக்குங்கள்ல, அதை கொஞ்சம் அப்படியே கரைச்சி அப்படியே தொட்டியில் ஊற்றிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு நான் ஒரு அஞ்சு மணி வாக்கில் வந்து பருப்பு தீவனம் மறுபடியும் போட்டுருவாங்க.
சரி சரிங்க பிரதர். தண்ணிங்க பிரதர்? தண்ணி எது
ஆ தண்ணி ரெகுலராக தண்ணி வந்து இருக்கிறப்பெல்லாம் வந்து தொட்டியை ஃபில் பண்ணி வச்சுருவாங்க. தண்ணிக்கு கண்டிஷன் இல்லைங்க, எப்போ வேணால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி இருக்கணுங்க.
எப்போனாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்.
அதான் நைட்டு மெயினாக இருக்கணும்.
ஏன்னா ஏன் கே இந்த கேள்வி கேட்டேன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் எடுத்து தனியாக கொடுக்கும்போது செரிமானம் இந்த மாதிரி பிரச்சனைகள் சிலர் சொல்கிறாங்க. அதனால தான் சரி தண்ணீர் எந்த டைமில் கொடுக்குறீங்க என்ன?
நான் தண்ணியெலாம் வந்து அந்த எந்த ஒரு லிமிட்டேஷன்ஸும் இல்லைங்க. தண்ணி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருக்குங்க.
சரி. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பசுந்தீவனங்கள் கொடுத்து வளர்க்குறாங்க, சிலர் வந்து ட்ரை ஃபடர் கொடுத்து வளர்க்குறாங்க.
ஆமாம்,
வந்து நீங்கள் இப்போ சைலேஜ் கொடுத்து வளர்க்குற மாதிரி சொன்னீங்க இப்போ. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது வந்து எப்படி காஸ்ட் வைஸ் கம்மியாகுதுங்களா? மற்ற வெயிட் கெயினில் எப்படி இருக்குங்க பிரதர்?
இல்லை வெயிட் கெயின் வந்து அதே வெயிட் கெயின் இதில் வருதுங்க. இப்போ நம்ம ஓனாக நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிறதுனால, சைலேஜ் ரெடி பண்ணியிருக்கிறதுனால அதனால் கா காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ஓனாக பண்ணிக்கிறதுனால. ட்ரை ஃபாடரும் போடலாம்.
ஓகே ப்ரோ.
அது வந்து கூடுதலான வேலை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, அரைச்சி அதை போடணும் அப்படிங்கிறதுனால நான் அது ஆமாம் ஆமாம் நிலமில்ல இதெல்லாம் நம்ம வாங்கியே தான் ஆகணும்.
இன்னொன்று நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வெளியில் வாங்குற மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா.
நம்ம மொதல் பேட்சை அப்படி தாங்க போட்டு பார்த்தேன்.
சரி சரி.
அதுக்கப்புறம் அதில் அதான் மொதல் பேட்சில் அடி வாங்கணும்னு சொன்னேன் இல்லைங்க, ஒரு எழுநூறுபா தான் லாபம் இருந்தது. அதனால் ரெண்டாவது பேட்சை வந்து நான் அப்படியே சைலேஜுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக மாறிட்டேங்க.
இப்போ வந்து காசு கட் ஆயிருக்குங்களா அதுலேருந்து?
ஆயிருக்குங்களா அதில்? ஆ காசு கட் ஆகிருக்கு. அந்த காஸ்ட்டை வந்து நான் மறுபடியும் தீவனத்திலே இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, அதில் கம்மி பண்ணிவிட்டு அடர் தீவனத்தில் ஏற்றிருக்கேன்.
அடர் தீவனத்தில் அதிகமாக போட்டுறேன்.
அப்போ வந்து வெயிட் கெயின் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், வெயிட் கெயின் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். எனக்கு செலவு அதே செலவு தான் மெயின்டைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரரூபா ஆனதா அதே ரெண்டாயிரரூபா தான் இப்பயும் ஆகுது.
அப்போ வந்து பருப்புக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பண்ணுறேன்னா இப்போ பருப்புக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா கிட்ட பருப்பே பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ ஓகே ஓகேங்க. அப்போ வந்து வெயிட் கெயின் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிலோ சேர்த்தியே நம்மளுக்கு வந்து கிடைக்கும், ஃபைனலாக கிடைக்கும்.
ஆமாம் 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 ஆமாங்க.
சரிங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து நீங்கள் சைலேஜ் ரெடி பண்ணுற மாதிரி சொன்னீங்க.
மாதிரி சொன்னேன். ஆமாம்.
ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தீவனத்தை மெயின்டைன் பண்ணும்போது தான் அதோட வெயிட் கெயின் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஈவனாக வந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கிற பட்சத்தில் இத்த ஒரு நூறு குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வந்து சைலேஜ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிற மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா?
நூறு குட்டி இருக்குங்கன்னா ஒரு நாலு டு நாலு அஞ்சு டன்னு வந்து சைலேஜ் தேவைப்படுங்க.
சரி சரிங்க.
நாலு டன்னு சாலிடாக தேவைப்படுங்க.
அது எத்தனை ஏக்கர் நம்ம பயிர்
நீங்கள் வந்து நான் ரெடி பண்ணுறது வந்து முப்பது சென்ட்டுங்க. முப்பது சென்ட்டுக்கு மக்காச்சோளம் ஊனுன்னா நல்ல மகசூல் வந்ததுன்னா நாலரை டு அஞ்சு டன் வருதுங்க, வந்துடுது.
வந்துடும் பார்த்தீங்கன்னா? அது எந்த தே இப்போ நடவு பண்ணதுலேருந்து?
மக்காச்சோளம் ஊனத்துலேருந்து எழுபத்தி ரெண்டாவது நாளுங்க. எழுபத்தி ரெண்டுலேருந்து ஒரு எழுபத்தி அஞ்சாவது நாளைக்குள்ளே நம்ம வந்து பால் பதத்தில் இருக்குங்க. அடிச்சிங்கன்னா பால் கருது விட்டு வெள்ளையிலேருந்து கொஞ்சம் லைட்டாக எல்லோயிஷாக மாறி இருக்குங்க, மஞ்சளாக மாறும்.
சரி சரிங்க.
அந்த டைமில் வந்து பதமாக இருக்கிறப்ப அறுத்து அப்படியே சாக்கட்டில் விட்டு சாப் பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்க வேண்டிய.
ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகேங்க பிரதர். இப்போ வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகளுக்கு நம்ம மேய்ச்சல் முறையில் இருந்திருக்கும், அப்போ மற்ற கிடைகளில் வந்துட்டு இருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா. ஆரம்பத்தில் எப்படி வந்து இந்த அடர் தீவனத்தை வந்து பழக்கிறீங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா?
அதாங்க இப்போ நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, மொதல் மூணு நாளைக்கு வந்து வெறும் பச்சையாகவே, அதாவது குட்டி அங்கே என்ன கண்டிஷனில் இருந்ததோ காட்டில் அதே மாதிரியே வந்து நம்ம வந்து வெறும் பச்சையாகவே போட்டுட்ருப்போங்க. போட்ட பிறகு ஒரு மூணு நாலாவது நாள் குட்டி வந்து கொஞ்சம் அங்கேருந்து வந்த டயர்டில் இருக்குங்க. அந்த டயர்ட்னஸ்லாம் போயிட்டு இங்கேயே நல்லா குட்டிங்க வந்து ஆ ஆடி திரியுங்க. அந்த டைமில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுங்கன்னா அந்த பச்சையிலேயே கொஞ்சம் வந்து பருப்பு மிக்ஸ் பண்ணி போடணும்.
ஓ கொஞ்சம் கொஞ்சம்.
ஆமாம், ப்ளைனாக ப ப பருப்பு போட்டோம்னா அது திங்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அது திங்கா முட்டாவே அது அப்படியே கழிக்கவே ஆரம்பிச்சிருங்க எடுத்தோடனே. அதனால் லைட்டாக பச்சையிலேயே மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு கிலோ, ஒரு நூறு ஒரு ஐம்பது குட்டி இருக்குன்னா ஒரு ரெண்டரை கிலோ பருப்பு தீவனத்தை வந்து அந்த பச்சையிலேயே கொட்டி அப்படியே கொட்டி விட்டுறணும்.
ஓகே ஓகேங்க.
அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே அப்படி கொட்டை கொட்டை இப்போ ரெண்டரை கிலோ போடுறீங்க இன்றைக்கி, நாளைக்கு ஒரு மூணு கிலோ, நாலு நாளைக்கு ஒரு மூன்றரை கிலோ, அப்படி உங்களுக்கு குட்டிக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக ஒரு வந்து ஒரு ஒரு நானூறு கிராம், ஒரு பத்து நாளில் நானூறு கிராம் ஒரு குட்டி கொண்டு வந்துடணும்.
ஓகே ஓகேங்க.
ஐம்பது கிராமில் ஆரம்பிச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடர் தீவனம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இது உடல் எடையிலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜில் வந்துட்டு நம்ம அடர் தீவனம் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணலாங்க?
அதாங்க இப்போ நம்ம வந்து ஒரு பதினஞ்சு கிலோ குட்டி அப்படிங்கன்னா நீங்கள் வந்து பதினாலு டு பதினஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு இரநூறு கிராம் காலையில் ஒரு இரநூறு கிராம், சாயந்தரம் ஒரு கிராம், மொத்தம் ஒரு நானூறு கிராம் கொடுக்கணுங்க.
அதாவது ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த
நானூறு கிராம் மெயின்டைன் பண்ணும். மொதல் மாதம் ஃபுல்லாக நானூறு கிராம் மெயின்டைன் பண்ணும். நீங்கள் எடுத்த உடனே நானூறு கிராம் மொதல் நாளே போட முடியாது.
போட்டோம்னா அது
மொதல் ஆமாம், குட்டி வந்து வயிறு செரிமானம், வயிறு கட்டி பிடிச்சி போயிருங்க. அதனால் மொதல் நாள் ஒரு ஐம்பது கிராம் நானூறு கிராம் கொண்டு வந்துடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்படியே ஒரு பத்தாவது நாள் பத்து பத்து பாஞ்சு நாள் நான் ஒரு பத்து நாளில் கொண்டு வந்துடுறேன்னு வச்சுக்கோங்களேன், குட்டி செட் ஆயிரும்.
செட் ஆயிரும் பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காது. சரி சரி. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ வரைக்கும் நம்ம தீவன செலவு வருதுங்க?
ஆவரேஜாக நூறு நாளைக்கு ஆவரேஜ் போட்டுக்கோங்களேன். சரி, நம்ம சின்னதுலேருந்து பெருசாக வர வரலாம். இது நம்ம ஒரே, ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு செலவாகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், மாற்றி மாற்றி நம்ம கொடுப்போம்.
ஆமாம், ஏன்னா இப்போ கம்மியாக சாப்பிடும் நானூறு கிராம் மொதல் மாதம், ரெண்டாவது மாதம் அறநூறு கிராம், மூணாவது மாதம் எட்நூறு கிராம், அதுக்கப்புறம் எட்நூற்றம்பது, ஒரு கிலோ கிட்ட கூட போயிடும். அதனால் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எல்லா செலவும் பச்சை போடுறதுலேருந்து தண்ணியிலேருந்து மருந்து செலவுலேருந்து எல்லாமே ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒரு குட்டிக்கு இருபத்தி அஞ்சு ரூபா செலவாகுங்க.
இருபத்தஞ்சி ரூபா செலவாயிரும்.
ஆமாம், இரவு இருபத்தி அஞ்சு ஃபஸ்ட்டு இருபது ரூபா கிட்ட இருந்தது. இப்போ தான் எல்லாம் விலை கூடுறதுனால அது இருபத்தஞ்சி ரூபா கிட்டங்க. நான் சொல்கிறது எல்லாமே உங்கள் ஓன் ஃபீடோடையும் சேர்த்து சொல்கிறேன். நெல்லம்பில்லோ தட்டோ எல்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்களா சொந்தமாக, அதையும் சேர்த்து
ஓகே ஓகே. அப்போ கணக்கு பண்ணும்போது நூறு நாட்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்துடும் பார்த்தீங்கன்னா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்துடுதுங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிவர் டானிக்கு, ப்ரோபயோட்டிக், அந்த கால்சியம் இது இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி எதுவும் நம்ம கொடுக்குறோமா?
ஆ கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு இருந்தேங்க. இப்போ நான் எப்படி கொடுக்குறதுனாங்க, மொதல் ஒரு பத்து நாளைக்கு குட்டிக்கு கொடுப்பேன். தண்ணியிலே மிக்ஸ் ஏதோ ஒரு தீவனத்தில் மிக்ஸ் பண்ணி ரெகுலராக கொடுப்பேங்க தினமும். அது ஏன்னா குட்டி வந்ததுக்கு சில குட்டி டயர்டாக இருக்கும், தீனி எடுக்காமல் இருக்கும். அதனால் அந்த குட்டியை வந்து நம்ம செட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அப்படி பண்ணுவோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவை ஓரலாக கொடுத்துட்றதுங்க.
வாரத்துக்கு ஒரு. சரி சரி ஓகே.
ஆமாம்
சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், இந்த குட்டியை வந்து அதிக தீவனம் வந்து சாப்பிட்ரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயிறு உப்புசம் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, அதை வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க?
ஆமாம் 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 ஆமாம். ஆ அதாங்க. இப்போ நம்ம அந்த மாதிரி குட்டி வந்து முடியாமல் இருக்குது, வயிறு உப்பிருச்சு அப்படின்னுங்கும்போது அந்த குட்டியை நம்ம மொதல் வந்து ஷெட்லேருந்து கீழே இறக்கிறோங்க. ஏன்னா அந்த குட்டி நீங்கள் நீங்கள் அதுலேயே இருந்துச்சிங்கன்னா குட்டி இடிபடுங்க, பயங்கரமாக ஏற்கனவே டயர்டாக இருக்கும், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், இன்னும் அது வந்து டயர்டாயிருங்க. அதனால் அந்த குட்டியை முதல்ல வந்து ஐசோலேட் பண்ணி வெளியே கொண்டு வந்துட்டு அந்த குட்டியை தனியாக கவனிக்கணும். டைரல்னு ஒரு மருந்து இருக்குங்க. அது அது வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு கிலோ குட்டி அப்படின்னா, சின்ன குட்டி அப்படின்னா ஒரு எழுபது எம்எல் அதில் கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி.
அது நான் சொல்கிறத எப்படி சொல்கிறேங்க, நீங்கள் வந்து நீங்கள் டாக்டரை பார்த்து நீங்கள் கேட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த குட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். டைரல் கொடுக்குறாங்க. சில பேர் இயற்கையாக வந்து இந்த ஓமத்துரம் இருக்குங்கள்ல, அதை கொடுக்குறாங்க.
ஆமாம்
அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுப்போம், அதுவே அதுவே கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாங்க. அது
அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி நாம் பண்ணுறாங்க. நீங்கள் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வந்து ஆமாம் கன்சல்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம்.
டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கிங்க.
சரி சரிங்க.
சரி சரிங்க.
அதுக்கு வந்து பருப்பு தீவனத்தை அப்போ கட் பண்ணிடணும். சுத்தமாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு மறுபடியும் பச்சை, அதாவது பச்சை நல்ல ஈஸியாக ஜீரணமாகற, ஆமாம் லைட் ஃபுட்டை ஈஸியாக க ஜீரணமாகற இதாக நாம் வந்து கொடுக்கணுங்க.
லைட்டாக லைட் ஃபுட்டாக கொடுக்கணும்.
கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய வச்சு நம்ம வந்து குட்டி செட்டாகி ஒரு மூணு நாளைக்கு பிறகு நீங்கள் பருப்பு எடுக்கும் போது மறுபடியும் ஷெட்லேயே ஏற்றி விட்றணுங்க.
சரி அதே மாதிரி பிரதர், இப்போ வந்து நம்ம பச்சை இதெல்லாம் கொடுத்து செட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த தீவனம் மாறும்போது நம்மளுக்கு இந்த கழிச்சல் இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஏற்படும் பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் என்ன பண்ணணும்?
சரி. ஆமாம், அந்த டைம் என்ன பண்ணணும், ஏன்னா இப்போ நம்ம வந்து எல்லா குட்டியும் ஒரே அளவுக்கு திங்குன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு குட்டிக்கு இரநூறு கிராம்னு கால், ஒரு குட்டிக்கு நானூறு கிராம்ங்கிற கணக்கில் போடுறோம். ஆனால் எல்லாரும் குட்டியும் நானூறு கிராம் எடுத்துக்கணும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஒன்று அறுநூறு கிராம் திங்கலாம், ஒன்று முந்நூறு கிராம், ஒன்று இரநூறு கிராம் திங்கலாம். அது வந்து அவசரத்தில் சாப்பிட்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அப்படி சாப்பிட்ற குட்டிக்கு வயிறு உப்புசமாகி கழிச்சல் வருங்க.
சரி சரி.
ஏன்னா சில குட்டிக்கு வந்து உப்புசமாகி உப்பிருங்க, சில குட்டிகளுக்கு வந்து ஜீரணம் அரை ஜீரணம் ஆகி கழிச்சல் வந்துருங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த கழிச்சலை வர விட்டுட்டு அதுக்கப்புறம் கழிச்சல் மாத்திரை போடணுங்க.
ஓ சரி சரி. கழிச்சல் மாத்திரை கொடுத்தாலே போதும் பார்த்தீங்கன்னா.
மாத்திரை கொடுத்தா ஆமாம் போதும், அது கொடுத்தாவே போதுங்க. காய்ச்சல் வராமல் கழிச்சல் வந்துச்சுன்னா கழிச்சல் மாத்திரை கொடுத்தாவே போதும்.
சரி சரி. காய்ச்சல் வரும்போது அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டே சேர்த்து மாத்திரை.
காய்ச்சல் வரும்போது அதுக்கு உண்டான ஆமாம், அது வந்து டாக்டரை கூப்பிட்டு நீங்கள் இப்போ நம்ம வந்து நம்ம ஓனாக பண்ணிக்கிறோம். ஏன்னா நமக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நம்ம பண்ணிக்கிறோம். நம்ம அதுவே உங்ககிட்ட சொன்னோமா அது வந்து நீங்கள் டேரெக்டாக பண்ணக்கூடாது.
நம்ம அனுபவம் ஆனதுக்கப்புறம் பண்ணுறது வேறு பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம் அது பண்ணிக்கலாங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து இந்த குட்டிகள் வந்து வாங்கும்போது என்ன விலையில் வந்துட்டு வாங்கினீங்க பிரதர் ஆரம்பம்?
அதாங்க குட்டி வந்து இப்போது குட்டியோட ரேட்டு கொஞ்சம் சூடாக தாங்க இருக்குது. அது டைம் ஏன்னா இப்போ தான் பக்ரீத் முடிஞ்சிருக்கு. பக்ரீத் முடிஞ்ச வேட்டி பக்ரீத் வரலும் கறிக்குட்டி ரேட்டு இருந்தது, முடிஞ்ச வேட்டி வளர்ப்பு குட்டி ரேட்டு ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அடுத்த தீபாவளி இதெல்லாம்
ஆமாம், அதுக்காக இப்போது இந்த டைமில் எடுத்தால் தான் அந்த டைமுக்கு நான் வந்து குட்டி வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ வளர்ப்பு குட்டி ரேட்டு கொஞ்சம் சூடாக தாங்க இருக்குது. ஒரு குட்டி வந்து இப்போ வந்து ஆறு ரூபாயிலிருந்து ஒரு ஆறு ஐநூறுக்குள்ளே எடுத்தால் கொஞ்சம் தரமான குட்டியை எடுக்கலாம். அந்த அளவுக்கு குட்டி எடுத்தால் தாங்க நம்ம நினைக்கிற மாதிரி கண்டிஷனில் கொண்டு வந்து சேல்ஸுக்கு கொண்டு ரெடி பண்ண முடியுது.
ரெடி பண்ண முடியும் அந்த பஸ்.
ஆமாம்,
சரி சரி. இப்போ வந்து குட்டியை வந்து வளர்த்து வந்து கடைசியில் வந்து முடிச்சிடுறீங்க. அப்போ வந்து ஒரு வெயிட் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மீட் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கும் வந்து சொல்ல முடியுமா?
இப்போ நம்ம ஒரு குட்டியை வளர்த்துறோம் அப்படின்னு ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு முப்பது கிலோ லைவ் வெயிட் இருக்கிற ஒரு குட்டி இருக்குங்கன்னா சாலிடாக உங்களுக்கு வந்து பதினாறுலேருந்து ஒரு பதினேழு கிலோ கறி கறி மட்டும் ஒரு கிலோ, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது சதவீதம் வந்து உங்களுக்கு கறி.
பிரதர், இப்போ வந்து ஒரு குட்டி வந்து வாங்கிட்டு வரீங்க பார்த்தீங்கன்னா, வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு ரேட்டில் வாங்கிட்டு வந்துருப்பீங்க. அதுக்கு ஒரு தீவன செலவு வந்து பண்ணியிருப்பீங்க, மருத்துவ செலவு ஒன்று பண்ணியிருப்பீங்க.
ம்
வளர்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரிட வச்சு விற்றுருப்பீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது எல்லாமே போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து கையில் எவ்வளோ நிற்குதுங்க?
அதாங்க, இப்போ நம்ம இது எல்லாம் போக நமக்கு வந்து ஒரு குட்டிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து ரெண்டாயிரரூவா நிற்குங்க. ஆமாம். இது வந்து உங்களுக்கு குட்டி வந்து இழப்பு இல்லாமல் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, அதில் ஒன்று ரெண்டு இறந்து இழப்பு வந்துடுதுங்கன்னா நீங்கள் வந்து அதில் ஒரு நூறு இரநூறு குறையும். ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா சாலிடாக பார்க்கலாங்க. ஆமாம்.
மாதத்துக்கு ஒரு ஐநூறு, ஒரு குட்டிக்கு ஒரு ஐநூறு.
ஆ ஐநூறுரூவா சாலிடாக, அதாவது கெட்டியாக ஐநூறுரூவா பார்க்கலாங்க.
இந்த குட்டியெல்லாம் வந்து எப்படிங்க பிரதர் எங்கே சேல் பண்ணுறீங்க? இப்போ இந்த கறிக்கடை இருக்குது, மற்ற வியாபாரிங்க இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் எப்படிங்க பிரதர்?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. டேரெக்டாகவும் கொடுக்குறேங்க. இப்போ நம்மளை பார்த்து வந்து கேட்குற பார்ட்டிங்கிட்ட சில்லற சில்லறையாகவும் கொடுக்குறோம். கறி கடைக்கும் கொடுக்குறேங்க. வியாபாரி கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. நமக்கு எங்கே.
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்காக கடையெல்லாம் கேட்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அதுக்கும் நீங்கள் கொடுப்பீங்களா?
ஆ கொடுக்குறோங்க. நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கேங்க.
உங்கள் நம்பர் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன் பிரதர். இவங்க ஏதாவது கேட்டு வந்தாலும் நீங்கள் ஒரு அந்த நூறு குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் எத்தனை பேர் ஆள் தேவைப்படும்?
ஆ பண்ணிக்கலாங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். ம் ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வேலை முழுசாக இருக்குல்ல, அதாவது வேலை கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த அப்சர்வேஷன் கவனிப்பு எல்லாமே இருக்கிறதுனால ஒரு ஆள் இருந்தே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆள் இருந்தே இருக்கணும், ஷெட்டில் இருந்து.
சரிங்க பிரதர், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி வீடியோ கொடுத்ததுக்கு நன்றி.
ஆ நன்றிங்க.